ஐம்பத்தைந்து வருடங்களாக பாரம்பரியம் மாறாமல் புதிய தோற்றத்துடன் கம்பீரமாய் காட்சியளிக்கும் முதுகுளத்தூர் வார சந்தை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் புதிய வார சந்தை அமைத்து தர வேண்டும் என விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் பேருந்து நிலையம் எதிரில் கலைஞர் நகர்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வாரச்சந்தை கட்டப்பட்டு பேரூராட்சி நிர்வாகத்தினர் மூலம் தற்போது பயன்பாட்டிற்கு வந்துள்ளது வியாழக்கிழமை மட்டும் இயங்கும் இந்த சந்தையில் கமுதி அபிராமம் வீர சோழன் மற்றும் பேரையூரை சேர்ந்த வியாபாரிகளை தங்களின் விளைநிலங்களில் பயிரிடப்பட்ட காய்கறிகள் மற்றும் தானியங்களை விற்பனை செய்து வருகின்றனர் வாரம் ஒரு முறை மட்டும் கூடும் சந்தை என்பதனாலும் முதுகுளத்தூரை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் காய்கறி முதல் கருவாடு வரை அனைத்து பொருட்களும் மலிவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைப்பதினாலும் கிடைப்பதனாலும் தங்களின் அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களை ஒரு வாரத்திற்கு வாங்கி வைத்துக் கொள்கின்றனர் அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைப்பதனால் முதுகுளத்தூரை சுற்றி உள்ள கிராமத்தினர் தங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகவும் நவீன காலத்து சூப்பர் மார்க்கெட்டாகவும் இதனை கருதுகின்றனர் எல்லாமே வந்து இங்க நல்லா இருக்கு இப்ப புதுசா கட்டி கொடுத்த கட்டளை வந்து ரொம்ப நல்ல வசதியா இருக்கு வியாபாரிகளுக்கும் சந்தோஷமா இருக்கு வாங்குற மக்களுக்கும் சந்தோஷமா இருக்கு அதனால இந்த ஆம்பளைகளும் பொம்பளைகளுக்கும் பாத்ரூம் வசதியெல்லாம் தனித்தனியா தான் இருக்குது தண்ணீர் வசதி பாத்ரூம்ல நல்லா வருது சரக்கு இறக்குறதுக்கு வண்டி எல்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது வாங்குற மக்கள் எல்லாம் பாதையும் நல்லா இருக்குது இங்கு பழங்கள் காய்கறி வகைகள் தானியங்கள் பலசரக்கு சாமான்கள் விவசாயம் மற்றும் வீட்டு உபகரண பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்கள் என களை கட்டும் இச்சந்தை கடற்கரை பகுதியில் சார்ந்து இருப்பதால் மீன் மற்றும் கருவாடுகளுக்கும் பஞ்சம் இல்லை முதக்கி சந்தை இப்போ நல்லா கட்டணமாக கட்டி கொடுத்து நல்லா தான் வச்சுருக்காங்க பாத்ரூம் வசதி எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க முதக்கி இப்போ யார் அதிகமாக தான் வர ஆரம்பிக்கிறாங்க கடைகளுக்கு நடுவில் பொதுமக்கள் வந்து செல்ல விசாலமான பாதையுடன் திண்டுகள் கட்டி மழை பெய்தாலும் தண்ணீர் தேங்காமல் பேப்பர் பதித்து பொருட்களை எடுத்து வைக்க இரவில் மின்சார வசதி மற்றும் தண்ணீர் வசதி என புதிய பரிமாணத்தில் போக்குவரத்து இடஞ்சல் இன்றி இயங்கும் இந்த வார சந்தையில் ஆண் பெண் இருபாளருக்கும் தனித்தனியாக கழிப்பிட வசதிகளும் இயங்குவதாக வியாபாரிகள் பெருமிதம் கொள்கின்றனர் நல்ல ஒரு செட்டு போட்டு எந்த ஒரு மழை பெஞ்சாலும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பா நல்ல திண்டுகள் நல்ல பேர்வாட்சி சார்பில் வந்து நல்ல ஒரு மன நிம்மதியோட செஞ்சு விட்டுருக்காங்க எங்களுக்கு அதனால ஒரு யாவரம் பாக்குறதுக்கு மக்கள் வந்து போறதுக்கு இளைஞர் இல்லாம நல்ல ஒரு முறையில இருக்கு திருட்டு பயமின்றி ஆங்காங்கி போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இயங்கும் இந்த வார வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகவே திகழ்கிறது என்றால் அது மிகையாகாது